வாங்கக்கா, இதில் உட்காருங்க. உட்காந்து பேசலாம் நேரம் இல்லை மது, வீட்டில் நிறைய வேலை கிடக்கு. நீ வேலையில முடிச்சிட்டியா? அது எங்கக்கா முடியுது? ஆமாம், அது எங்கே முடிய, இதை விட்டா அது, அதை விட்டா இதுன்னு மாற்றி மாற்றி வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். வீட்டில் சும்மா இருக்குங்கிறது தான் பேர், ஆனால் சாப்பிட்றது கூட நேரம் இல்லாமல் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது சரிதான். மது, உங்கள் அத்தை எனக்கெல்லாம் தூங்கி சிறவ? இல்லைக்கா, அவிய ஃப்ரெண்டை பக்கம்னு வெளியே போயிருக்காவ. ஏன் மது, உங்கள் அத்தைலாம் திருந்தாதோ? எப்போ பார்த்தாலும் அந்த பொம்பளை பின்னாடியே தெரியாத. நல்ல பொம்பளையாக இருந்தால் பரவாயில்ல, எங்கே யார் வீட்டுக்கு போனாலும் சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டே தெரியும். நீ சொல்ல வேண்டியது தானே மது, வெயிலாக இருக்கு இப்போ போதுங்கன்னு. நான் சொன்னேன்க்கா இப்போ போதுங்கன்னு. அவிய தான் அவிய ஃப்ரெண்டை பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாவ. கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னதெல்லாம் சாக்கு போக்கு தான் மது. எனக்கும் தெரியும்க்கா, அவிய ஃப்ரெண்டை பார்க்க போகணுங்க எண்ணத்தில் தான் அவிய போயிருக்காவ. அந்த பொம்பளை கிட்ட உங்கள் அத்தை பேசுறதால மட்டும்தான் உங்கள் வீட்டில் பிரச்சனையே நடக்கும் மது. மற்றபடியெல்லாம் உங்கள் அத்தையை ஒரு குறை சொல்ல முடியாது, ரொம்ப நல்ல ஆள். எனக்கும் தெரியும்க்கா. மது, இன்னைக்கு என்ன குழம்பு வச்ச? சாம்பார் தாக்கா வச்சேன். சாம்பார் வாசனை இங்கிருந்து வந்துச்சோ? நான் என்னமோ விசேஷ வீட்டில் உள்ள சாம்பார் வாசனை தான் இங்கே வருதுன்னுலாம் நினச்சேன். சும்மா சொல்லாதுங்கக்கா, அது எப்படி அங்கே வரைக்கும் வந்து அடிச்சிருக்கோம்? எதுக்கு மது நான் உங்ககிட்ட போயிடலான்னு சொல்ல போகிறேன். உண்மையிலே அங்கே வரைக்கும் வாசனை வந்து நான் கூட உங்ககிட்ட வந்து சாம்பார் கொஞ்சம் தாண்டி கேட்கலான்னு நினச்சேன். இப்போ சாம்பார் முடிஞ்சு போச்சுக்கா. எனக்கு இன்னைக்கு வேண்டாம் மது, நான் வேற குழம்பு வச்சுட்டேன். என்ன ஒரு நாள் நீ சாம்பார் வைக்கும் எனக்கு கண்டிப்பாக தரணும். சரிக்கா, கண்டிப்பாக தரேன். சரி மது, கடை வரைக்கும் போக வேண்டியது இருக்கு, அப்புறமா பார்க்கலாம். சரிக்கா. என்னடி பத்மா, ஒரு நாளும் இல்லாத திருநாளை இன்னைக்கு இங்கே வந்திருக்க? சாந்தாக்காவை தான் பார்க்க வந்தேன். என்ன விஷயமா அவளை பார்க்க வந்தேன்? அவசரமாக எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதான் அவியக்கிட்டே கேட்டு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். இவ கிட்ட போய் கேட்டு வந்திருக்கா. இவ வட்டி அதிகமால கேட்பா. நிறைய இடத்துல கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. அதான் இவகிட்ட கேட்டேன், தாரேன்னு சொன்னவ, அதான் வாங்க வந்தேன். அவிய உள்ளதானே இருக்காவ? இப்பெல்லாம் அவ உள்ள இருக்காளா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியல. மீந்தில அவ வீட்டில் இருந்தா 8 தெருவுக்கு அவ சத்தம் கேட்கும். ஆனால் இப்போ மரும வந்துட்டாளா? சாந்தா வீட்டில் இருந்தா கூட அவ இருக்கிறது மாதிரி ஒரு அணக்கம் இருக்காத பத்துக்க. அவ மருமவ வரா, அவகிட்டே சாந்தா உள்ள இருக்காளா இல்லையான்னு விசாரி. யாருக்கா நீங்க? யாரை தேடி வந்தியே? சாந்தாக்கா இருக்காவளா? அவிய வீட்டில் இல்லைக்கா. என்ன விஷயமா தேடி வந்தியே? அவிய கிட்ட வட்டிக்கு பைசா கேட்டிருந்தேன், தாரேன்னு சொல்லியிருந்தாவ, அதான் அவியலை பார்க்க வந்தேன். அவிய எப்போ வருவ? அவிய எப்போ வருவாங்கிறது எனக்கு தெரியாது, வேணா ஃபோன் பண்ணி கேட்டு சொல்கிறேன். சரி பத்மா, நான் போயிட்டு வரேன். பாட்டி ஒரு நிமிஷம். ஒரு ஆள் வீட்டில் இல்லைன்னா கூட அந்த ஆளோட சத்தம் வெளியில் கேட்காது. என்னது புரியுதா பாட்டி? தமிழில் தானே பேசுனா நல்லாவே புரியுது. பார்த்து பாட்டி, கழுத்து சுளுக்கிவிட போகுது. ஏக்கா, உங்கள் பேர் பத்மா தானே? ஆமாம்மா, எதுக்கு கேட்க? ஏக்கா, நீங்கள் இங்கே நின்றுடுங்க, நான் உள்ளே போய் அத்தை கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்து என்னன்னு சொல்கிறேன். சரிம்மா.
இப்போமே நேரம் ஆயிட்டு, 6 மணி ஆனால் பைசா தர மாட்டாவ, சுருக்கா வரணும். ஏக்கா, அவிய கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், இப்போ வந்துடுவாங்களாம். சரிம்மா, ரொம்ப நன்றி. எதுக்குக்கா நன்றின்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிய? ஏக்கா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். நீங்கள் தானே வந்தோடனே சாந்தாக்கான்னு கூட்டியே? ஆமாம்மா. எங்கள் அத்தைக்கு பேத்தி படிக்கிற கிளாஸில் தானே உங்கள் பொண்ணும் படிக்கிறா. அப்படி இருக்க சொல்ல இவியலை பார்த்து எதுக்கு அக்கான்னு கூப்பிடுறிய? அது வந்து என்ன விஷயங்க்கா, என்கிட்ட சொல்லுங்க, நான் வேற யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். முதல்ல நான் அவியலை பார்த்து பெரியம்மான்னு தான் சொன்னேன். அவிய என்ன திட்டிட்டாவ. பாட்டி மாதிரி இருக்க ஆளை போய் நீங்கள் பெரியம்மான்னு கூப்பிட்டா திட்டத்தானே செய்வாவ. நீங்கள் முதல்ல பாட்டின்னு கூப்பிட வேண்டியதானே? அவியலை பார்த்து அக்கான்னு கூப்பிட சொல்லி யார் சொன்னா? உங்கள் அத்தை தம்மா சொன்னவ. எங்கள் மாமியாருக்கு நக்கல் அதிகம்தான். என்னைக்கும் 16 வயசு குமரிங்கன்னு நினைப்ப இவளுக்கு. ஆனால் உங்கள் மாமியார் வரவமா? வரட்டும் வரட்டும், அந்த கேள்வியை அப்புறமா நான் கவனிச்சுக்கிட்டேன்.